ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to MINUS RJ Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பொரிச்ச குழம்பு வைக்க போகிறோங்க. கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு, 1/4 கிலோ கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 உருளைக்கிழங்கு, 3 தக்காளி, ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். தாளிச்சிடலாம். நான் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போது மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இந்த காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுறேன். நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் போட்டிருக்கேங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். காய் நல்லா வதங்கிருச்சுங்க. மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி எவ்வளோ குழம்பு வேணுமோ அதை அதுக்கு தக்கன ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு இந்த அளவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் ஊற்றிடலாம். இது வந்து அரை முடி தேங்காய். இதுவும் நல்லா சுண்டி வரணும். நல்லா சூப்பராக நல்ல ஒரு சுவையில் ஒரு பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.